ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள பிரபல அம்மன் கோயிலில் பணியாற்றும் பூசாரிகள் சினிமா பாட்டுக்கு ஆபாசமாக நடனமாடும் காட்சிகளும் அப்பாவி பெண் பக்தர்களை ஏமாற்றி அவர்கள் கண்களில் விபூதியை அடித்து விளையாடும் அதிர்ச்சி வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறதல்லவா? இதுதான் சாக்கென்று சில இந்து சமய விரோத சக்திகள் இவர்கள் அனைவரும் பிராமணர்கள் என்று எதையுமே விசாரிக்காமல் ஒரு பொய்க் கதையை பரப்பி வருகிறார்கள். இந்த பூசாரிகள் பிராமணர்கள் அல்ல என்றும் பிற சமூகத்தினர் என்றும் அந்த பகுதியில் வசிப்பவர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற தமிழக அரசின் சட்டத்திட்டம் விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. பயோடெக்னாலஜி விஞ்ஞானி, தொழிலதிபர் மற்றும் ஆன்மீக ஆய்வாளர் என்று பன்முக திறமை கொண்ட ஐயா திரு முரளி பஞ்சபகேச முத்துசாமி தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார். பாருங்கள். ஜாதியினரும் அர்ச்சகராகலாமா, இது சரிதானா என்ற என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு ஒரு தொகுப்பாக பதிலளித்திருக்கிறார். தொடர்ந்து பாருங்கள்.
ஆகம விதிகள் அப்படிங்கிறது என்னது? பேசிக்கலி ஆகம விதிகள் அப்படிங்கிறது ஒரு செட் ஆஃப் சாஸ்திரம் ஆர் ஒரு எஸ்ஓபி மாதிரி வச்சுக்கோங்களேன். அதாவது இப்போ எப்படி ஒரு மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டுக்கு எஸ்ஓபி இருக்கும், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர், அது மாதிரி ஒரு ஆகம விதிப்படி கட்டப்பட்ட கோவில்கள் அப்படிங்கிறதுக்கு ஸ்பிரிச்சுவலா ரிலீஜியஸா கோவில்கள் எப்படி இருக்க வேண்டிய டைமென்ஷன், என்ன பூஜைகள் செய்யணும், என்ன ஆராதனை செய்யணும், இப்படி. அப்ப இது ஒரு ஆல் என்கம்பாசிங் ஃபேக்டர். இது வந்து ஒரு வேலை இல்லை. இது ஒரு வேலை அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது அப்புறம் நீங்க அதை பத்தி யோசிக்கலாம். ஸோ இது ஏதோ ஒரு சின்ன வேலை, கோவில்ல ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி இல்லை. இதுல இருக்கிறவர்கள் வந்து ஆத்மார்த்தமா அதுல ஈடுபாடு இருக்கணும், அந்த மதத்துல ஒரு நம்பிக்கை இருக்கணும், அதுல செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை வழிமுறைகள், அப்புறம் அங்க சொல்லப்பட்ட விதிகள், இதை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அதுல இருக்கக்கூடியது இருக்கணும். சில சமுதாயத்தினருக்கு அவங்க வழி வழியா அவங்க குடும்பங்கள்ல அது வந்து ஒரு டெய்லி பிராக்டிஸ் மாதிரி இருக்கிறதுனால இதை அடாப்ட் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இரு இருக்கும். அதனாலேயோ என்னமோ தெரியல, அந்த சமுதாய வர்க்கத்தை சேர்ந்தவர்களை நாம் வந்து அதிகமாக அட்டாக் பண்ணி அவர்களை வந்து கேலிப்படுத்தியோ இல்லை கொச்சைப்படுத்தியோ, அல்லது பாரு நீ வழி வழியா இதை நீ பண்ணிட்டு இருக்க, இது வந்து ஒரு குடும்ப தொழிலா போயிடுச்சு, ஏன் இதை நாங்களும் செஞ்சா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விகள்லாம் கேட்க ஆரம்பிச்சோம். இதுல எங்க ப்ராப்ளம் வருது அப்படின்னா, நீ செய்யறியே அதனால நானும் செய்யணும் அப்படிங்கிறது வந்து ஒரு போட்டி மனப்பான்மை தான். அவங்க நல்லா செய்யறாங்களா இல்லை அவங்க செய்யறது சரியில்லையா அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அது வேற ஒரு கண்ணோட்டம்.
அவங்க வந்து நீ செய்யவே கூடாது அப்படின்னு சொன்னாலும் அது ஒரு டிஸ்கிரிமினேட்டரியான ஒரு பிராக்டிஸ். ஆனா நீ செய்யறியே நானும் ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கண்ணோட்டமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப அபத்தமான ஒரு ஒரு பார்வை. இருந்தாலும் இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அனைத்து ஜாதியினரும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜாதி ஆகமம் எல்லாம் எழுதும்போது ஜாதி அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் ஜாதியில இருக்கிறவங்க தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னதாக எனக்கு தெரியல. அது வந்து பிராக்டிஸ் பண்றவங்க ஒரு ஜாதியில இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருந்திருக்கலாம். ஏன்னா அவங்க விரும்பி செஞ்சிருக்கிற காரியமாக இருக்கலாம், இல்ல அவங்களுக்கு அது ஒரு தொழிலாக நடத்தணும் அப்படின்னு நினைச்சு பண்ணியிருக்கலாம். பட் ஆனா யாருமே வந்து அடுத்தவர்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. இருந்தா நான் திருத்திக்க தயாரா இருக்கேன். பட் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன இதுல அப்படின்னா, நாம வந்து மிச்சவங்க யாருமே எதுவுமே பண்ணலை, இதான் முதல் தடவை நாம் ஏதோ ஒரு சட்டம் போட்டு கொண்டு வரோம் அப்படிங்கிறது ஆகம விதிப்பட்ட கோவில்களுக்கு வேணா அந்த சட்டமா கொண்டு வந்து வச்சா என்ன ஆகும் அப்படின்னு அது வந்து ஒரு ஃபண்டமெண்டலான ஒரு ஆஸ்பெக்டை வயலேட் பண்ற மாதிரி தான் இருக்கும். எந்த அரசும் அதுக்குள்ள இறங்கக்கூடாது, தமிழக அரசா இருந்தாலும் சரி எந்த அரசாலும். ஆலய வழிபாடுகள் அது அவன் தனிப்பட்ட முறையில இருக்கக்கூடிய விஷயங்கள். அதை நம்ம வந்து உள்ள இறங்கி அதுக்கு ஒரு சட்டத்தை போட்டு இப்படிதான் செய்யணும் அப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப நியாயமாக இருக்காது. ஒரு உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அந்த உணர்வுகளை ஏன் நாம் தேவையில்லாம புண்படுத்துறோம் அப்படிங்கிற கேள்வியும் வருது. இது வந்து ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம யாருக்கோ ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதே ரொம்ப அவசியம் இல்லாத செயல். இதை நம்ம ஒண்ணுமே செய்யாம விட்டா அது பாட்டுக்கு அது பாட்டு நடந்துகிட்டு இருக்குமே தவிர வேற எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ ஒரு விஷயம் நம்மள எல்லாருக்கும் என்ன தெரியணும் அப்படின்னா, எந்த ஒரு வழிபாடு முறையாக இருந்தாலும் அந்தந்த ஊர்ல பல ஜாதியினர் பல மொழிகள் பேசக்கூடியவர்கள் அர்ச்சகராகலா இன்னைக்கும் இருக்காங்க. கேரளாவா இருக்கட்டும், தமிழ்நாடா இருக்கட்டும், நம்மளுடைய கிராமங்களா இருக்கட்டும், அங்கெல்லாம் வந்து ஒரு பர்டிகுலர் ஜாதியான ஆள் தான் அங்க போய் செய்யறாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. சமூகம் நாம வந்து ஒரு நரேஷனை கட்டமைச்சிட்டோம் இந்த ஸ்டேட்ல. ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த ஜாதி அப்புறம் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆள், அவன் வர்க்கம், அவங்கனாலதான் இது எல்லாமே பிரச்சனை அப்படின்னு ஒரு கட்டமைப்பு கொடுத்துட்டோம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு செக்டானது தமிழ்நாட்டுல ரெண்டு பர்சன்ட்டோ மூணு பர்சன்ட்டோ இருக்கலாம். அவங்களுடைய அந்த வாய்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆத்திகம் பண்ணக்கூடியது அப்படிங்கிற வாய்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட கிடையாது. ஏன்னா அவங்க அந்த ஏரியாலேயே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது நாம் அதை வந்து இல்லை இல்லை இப்படிதான் இருக்கு அப்படின்னு ஏதோ ரொம்ப பழைய விஷயங்களை எடுத்துட்டு நம்ம கொண்டு வரக்கூடாதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். எப்படி மாடர்னா இதெல்லாம் செய்யணும் அதெல்லாம் செய்யணும், பல விஷயங்களை மாற்றணும், பழமையான விஷயங்கள்லாம் இப்போ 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 இன்னைக்கு ரெலவன்ஸே இல்லை அப்படின்னு நினைக்கிறோமோ அதோடைய கராலரி தான் இதுவும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில அன்னைக்கு நடந்த சோ கால்டு ஆத்திகம் எல்லாம் இன்னைக்கெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை இல்லையா? ஏன்னா இன்னைக்கு இருக்கிற டெமோக்ரஸியில அதெல்லாம் செய்யவே முடியாது. ஸோ ரெண்டு விஷயங்கள் ஆப்பிள் டு ஆப்பிள் கம்பேரிசன் இருக்கணும். நம்ம வந்து அதை அதை பிடிச்சிப்போம், இதை இதை பிடிச்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு தேவையில்லாத சர்ச்சையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ அப்போ இப்போ என்ன ஆயிடுறது, இந்த மாதிரி நாம் கவர்மெண்ட் கவர்மெண்ட்ல இருந்தோ இல்லை அரசுல இருந்தோ ஒரு சட்டத்தை போட்டு நாம் வந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா அதுல நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன விஷயம் இருந்தா, பாத்தியா நான் அன்னைக்கே சொன்னேன், நீ சட்டம் போட்டு இந்த மாதிரி கொண்டு வந்த, இந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தியா எப்படி இருக்காங்க, ரொம்ப மோசம் அப்படின்னு. அப்ப என்ன ஆயிடுறது, அது ஆர்வமா செய்யணும் அப்படின்னு வந்தவனுக்கும் சேர்த்து இந்த கெட்ட பேர் வருது. இது வந்து ஒண்ணு. ரெண்டாவது, இது ஒரு பணி இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த அர்ச்சகர்கள் அப்படிங்கிறது வந்து is not a job. ஏன்னா நானும் எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் அப்புறம் வந்து காலேஜ் இதுக்கெல்லாம் லெக்சர் பண்ண போயிருக்கேன். இது வரைக்கும் என்கிட்ட வந்து ஒரு பையன் வந்து, இந்த பாருங்க நான் இங்கே படிக்கிறதுக்கு காரணமே நான் அர்ச்சகராக தான் ஆகணும், அதுதான் என்னுடைய வாழ்க்கையுடைய முக்கியமான ஒரு குறிக்கோள் அப்படின்னு இது வரைக்கும் எனக்கு யார்கிட்டையும் சொன்னதில்லை. நீங்க யாராவது அந்த மாதிரி உங்ககிட்ட சொல்லியிருந்தா சொல்லுங்க. நான் பார்த்தது எப்படி இருக்குன்னா, ஒரு கோயில் போனீங்க அப்படின்னா, அது பழமையான கோவில்கள் போனீங்க அப்படின்னா அங்க வந்து பல இடத்துல வந்து எண்ணெய், நீங்க சார் கொஞ்சம் எண்ணெய் டொனேட் பண்றீங்களா, விளக்கேத்துறதுக்கு எண்ணெய் வேணும், ஒரு ரெண்டு லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய பல கோயில்கள் நான் போயிருக்கேன். அங்க வந்து மின்சார வசதி கிடையாது, பெருக்கி துடைக்கிறதுக்கு ஒரு இது இருப்பார். ஒரு பார்த்தீங்கன்னா பாவம் அங்க இருக்கக்கூடிய ஒரு வயோதிக இவர் ரொம்ப வருஷமா பூஜை பண்ணிட்டு இருப்பாரு. அவருக்கு ஒரு பையன் இருப்பான். எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி அந்த ஸ்தலத்தை வந்து ஜாகிரதையா பராமரிச்சு அதுக்குன்னு ஒரு புறா புராணம் இருக்கும், ஸ்தல புராணம். அதை எல்லாருக்கும் சொல்லி இங்க நீங்க போனா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பமா இருக்கும், இல்லை ஒரு சாதாரண நடுத்தர குடும்பமா இருக்கும். அதுல வரக்கூடிய பையன் வந்து அப்பாவுக்கு உதவி செஞ்சுட்டு இருப்பான். அவன் அப்படியே at some point of time எடுத்துப்பான். அதை வந்து குலத்தொழில் இல்லை வந்து அவங்க அப்பாவுக்கு அப்புறம் அவர் தான் வராரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த காம்படிஷன் அப்படி இல்லை. அங்கெல்லாம் யாரும் காம்படிஷன் கூட பண்றது இல்லை. ஏன்னா அந்த கோவிலுக்கு போறதே ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் இருப்பாங்க. ஆனா அது வந்து நாலாயிரம் மூவாயிரம் அப்படிங்கிற வருஷ பழமையாக இருக்கும். அதனால இது ஒரு தொழிலாக நம்ம எடுத்துக்காம அதுக்குன்னு பரீட்சை எழுதுறது, சர்டிபிகேட் கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல சார். அப்படி நான் எந்த ஒரு முறையும் நான் வந்து இதுல பார்க்க மாட்டேன். ஏன்னா இது வந்து ஒரு வழிபாடு, ஸ்பிரிச்சுவாலிட்டி சம்மந்தப்பட்டது. சர்டிபிகேட்டை வச்சு என்ன பண்றது சொல்லுங்க, அது எனக்கு தெரியல. பட் ஆனா இப்படிதான் போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முடிவு பண்ணாங்க அப்படின்னா அதுல வரக்கூடிய பல அசௌகரியங்களை சந்திச்சு தான் ஆக வேண்டியிருக்கும். ஆலயம் அப்படிங்கிறது ஒரு புனிதமான இடம், அதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. அந்த புனிதத்தன்மையை நம்ம வந்து கட்டாயம் ரொம்ப ஜாகிரதையாக பார்த்து கொள்ள வேண்டியிருக்கும். அப்ப அந்த பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும்போது இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து அந்த ஆலயத்துடைய வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுடைய மனசை ரொம்ப புண்படுத்துகிறது. அப்ப புண்படுத்தும் போது அது ஒரு கோபமாக வெளிப்பட்டு யார் இதெல்லாம் செய்ய சொன்னாங்க அப்படிங்கிற அந்த கோபம் வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து எந்த ஒரு அரசுக்குமே நல்லதில்லை. ஏன்னா அரசுங்கிறது என்னது? மக்களுக்காக செய்ய தேர்ந்தெடுக்கப்பட்டது. அவங்க மக்களுடைய மனசு, அவங்களுடைய எண்ணங்கள் அதெல்லாம் பிரதிபலிச்சு அவங்களுக்கு என்ன நன்மை செய்யணுங்கிறது தானே ஒரு அரசுடைய கடமையாக இருக்க முடியும். அப்போ ஒரு மெஜாரிட்டி ஆஃப் the பீப்புளுடைய மனசை பத்தி கவலையே படாம அவங்க வந்து என்ன விருப்பப்படுறாங்க விருப்பப்படலை அப்படிங்கிறத பத்தி யோசிக்கவே யோசிக்காம நாம வந்து ஒரு அரசு நடத்த முடியுமா? அப்படி நடத்தினா எவ்வளவு நாள் அதே மாதிரி தொடர்ந்து அந்த பிலாசபிலேயே நடத்த முடியும்? ஒரு முப்பது வருஷம் நடத்தலாம், ஐம்பது வருஷம் நடத்தலாம். அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல எல்லாருக்கும் என்னடா இது இப்படி இருக்கு, நம்மளோட உணர்வுகளை மதிக்கவே மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரும்பாலானார் அந்த ஒரு நிலைமையை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா அரசு வந்து அது சந்தோஷமாக அரசை அவங்களால நடத்த முடியாது. ஏன்னா இது ஒரு மக்களுக்காக செய்ய வேண்டிய விஷயங்கள், எதுக்காக மக்கள் அவங்கள வர வச்சு பண்ண வச்சிருக்காங்களோ அந்த பர்பஸையே வந்து நம்ம டிஃபீட் பண்ணக்கூடிய ஒரு எந்த ஒரு சட்டமோ அல்லது எந்த ஒரு அணுகுமுறையோ வழிமுறையோ சரியான ஒரு விஷயமாக இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். இந்த விஷயத்துல வந்து தமிழக அரசு வந்து முனைப்பு காட்டாமல், அதாவது காட்டாமல்னா நான் சொல்றது வந்து இந்த ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் தொடாமல் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து ஒரு டீசென்ட்ரலைஸ் பண்ணி பல கோவில்களுடைய அந்த மாண்பை வந்து அந்தந்த லோக்கல் பஞ்சாயத்து லெவல்ல அதை எல்லாத்தையும் வந்து கொடுத்து அங்க இருக்கிற லோக்கல் கம்யூனிட்டி பீப்புளை என்கரேஜ் பண்ணி அங்க இருக்கிறவங்களை வந்து அந்த கோயில்களை நீங்க பராமரிங்க, இது பாருங்க, இது உங்க ஊர்ல இருக்கு, அங்க இருக்கக்கூடிய ஒரு நல்ல பெரிய மனிதர், அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய விவசாயி அப்படிங்கிறவங்க கையில கொடுத்து இந்த கோவில்களெல்லாம் கொஞ்சம் நல்லா பராமரிங்கன்னு சொல்லிட்டு ஒரு oversight of all the forty thousand forty eight thousand டெம்பிள்ஸை வந்து கவர்மெண்ட் பண்ணிச்சுன்னா that should be very good. So that அவங்கவங்க அவங்கவங்க ஊரில் என்ன வழிபாடு செய்யணுமோ, எப்படி வந்து நெய்வேத்தியம் பண்ணணுமோ, எப்படி இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பல இடத்துல கெடா வெட்டுவாங்க, பல இடத்துல வந்து படையல் கொடுப்பாங்க, சில இடத்துல பொங்கல் கொடுப்பாங்க, தீ மிதிப்பாங்க, இது மாதிரி அலகு குத்திப்பாங்க, இது மாதிரி எத்தனையோ பழக்க வழக்கங்கள் இருக்கு. அதை பார்த்து நாம் கேலி செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை, அதை கமெண்ட் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அவங்க அவங்களுடைய வழிமுறைகள் அவங்க அந்தந்த ஊர்ல செய்யறாங்க. அதை மாத்தணும்னு நினைச்சாங்கன்னா அதை அவங்களே மாத்த போறாங்க. என்னங்க இனிமேல் நான் வந்து பலி கொடுக்க போறது இல்லைங்க, இனிமேல் நான் வேற மாதிரி செய்ய போறேன், காலம் மாறிடுச்சு அப்படின்னு அந்த சமுதாயத்துல இருக்கிறவங்களே மாறினாங்கன்னா முடிஞ்சு போச்சு. இதுக்கு ஒரு சட்டத்தை எல்லாம் போட்டு நான் இயற்றி கொண்டு வந்து பண்ணுவேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு என்னமோ சரின்னு படலை. என்னை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாக இருக்கட்டும் அல்லது நம்ம தமிழக அரசாவே இருக்கட்டும், என்ன செய்ய வேண்டி இருக்கும் கோயிங் ஃபார்வர்ட் அப்படின்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த மாதிரி ஆலயங்கள், வழிபாடு ஸ்தலங்கள் இதெல்லாம் வந்து டீசென்ட்ரலைஸ் பண்ணி அது ஒரு சட்டமாகவோ அல்லது ஒரு வழி வழிமுறையாகவோ கொண்டு வந்து அதை எல்லாத்தையும் வந்து கடைபிடிக்க வேண்டிய ஆட்கள் வந்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள், அங்க இருக்கக்கூடிய நம்பிக்கை உள்ள மக்கள் அப்படிங்கிறவங்க செய்யலாம். இந்த ரொம்ப பாப்புலரா இருக்கக்கூடிய ஸ்தலங்கள்னு இருக்கு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பழனி, திருப்பதி அந்த மாதிரி வந்து ரொம்ப வருஷமா எல்லா இடத்துலேருந்தும் வந்து ஒரு பெரிய திரளாக வரக்கூடிய இடங்கள், குருவாயூர் இந்த மாதிரி இடங்கள். இதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கூட அதிகமான இன்வால்மெண்ட்டோட அதை வந்து பாதுகா அதுக்குன்னு பா கொடுக்க வேண்டிய பாதுகாப்புகள், அதுக்குன்னு கொடுக்க வேண்டிய பல விஷயங்கள் இப்படியெல்லாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த பெரிய ஆலயங்களுக்கு நிறைய க க்ரௌட் அந்த மாதிரி வரக்கூடிய ஆலயங்களுக்கு சில விதமான அரசு உதவிகள் செஞ்சு பண்ணலாம். பண்ணிட்டு அவங்க கிட்டேயே இந்த மாதிரி உங்களுக்கு வர பணத்திலிருந்து இந்த மாதிரி அவங்களுக்கு என்ன அப்ஜெக்டிவ் இருக்கோ, என்ன அப்ஜெக்டிவோட அந்த கம்யூனிட்டி அங்கே டெவலப் பண்ணுமோ எல்லாம் பண்ணாங்க அப்படின்னா பெட்டராக இருக்குங்கிறது என்னோட அபிப்பிராயம். கோயிங் ஃபார்வர்ட் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இது கொஞ்ச நாள் இந்த பார்வை இருக்கும், ரொம்ப பாப்புலரா இருக்கும். அதாவது இப்ப நான் ஒன்ன பலார்னு அரைஞ்சேன் அப்படின்னா அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக பலார் பலார் பலார்னு அரைஞ்சிட்டே இருந்தா அவங்க சந்தோஷமா இருந்துட்டே இருப்பாங்க அப்படின்னு குழந்தைய நம்ம ஜென்ரலா சொல்லுவோம் இல்லையா, குழந்தைய சிரிக்க வைக்கிறது, இந்த பாரு அவன் அடிக்கிறேன் பாரு அப்படின்னா குழந்தை கட கட கடன் சிரிக்க, எவ்வளவு நேரம் நீங்க வெறும் தரையை போட்டு அடிச்சுட்டே இருப்பீங்க? அது மாதிரி ஒரு மக்களை வந்து நம்ம திருப்பி திருப்பி அரைஞ்சிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிறதுக்கோ மகிழ்விக்கிறதுக்கோ அது வந்து it's not a great strategy. ஏன்னா அதுக்கப்புறம் நாளடைவில் எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும் அது, ஓஹோ இப்படிதான் செய்யறாங்க போல் இருக்கு அப்படின்னு. சிரிக்க அடிக்கிறவனுக்கும் அது வந்து வேதனையை படுத்தி அவன் வந்து சந்தோஷமா இருக்க போறதில்ல, அடி வாங்குறத பார்த்து சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு நினைச்சு ஏமாந்து போய் அவங்களும் பார்த்தியா இவன் இந்த மாதிரி சும்மா நம்மள சிரிக்க வைக்கணுங்கிறதுக்காக பண்றான் அப்படிங்கிற அந்த ஒரு உண்மைத்தன்மை இல்லாத ஒரு விஷயத்த எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு பெரிய சமுதாயத்தையோ ஒரு பெரிய நாட்டையோ ஒரு பெரிய ஸ்டேட்டையோ டெவலப் பண்ணோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மனிதர்களையும் அங்க இருக்கக்கூடியவர்களையும் எம்பவர் பண்ணி அவங்க அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சுதந்திரத்தையும் அவங்களுடைய வழிபாட்டு முறைகளையும் நாம் ஊக்குவிச்சு அவங்க எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்தாலே அரசுக்கு எந்த விதமான ஒரு பாதகமும் வராது. ஏன்னா எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கும்போது அந்த அரசும் சந்தோஷமாக இருக்கும். சில கருத்துக்களை ஒரு அறுபது எழுபது வருஷம் நாம் வந்து சொல்லி பார்த்துருக்கோம். அந்த கருத்துக்கள் வந்து சில சமயங்கள்ல எடுபடும், கொஞ்ச நாள்ல அந்த கருத்துக்கள்லாம் மாற்றங்கள் ஏற்படும். மனிதர்கள் மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி அதுவும் மாற்றங்கள் ஏற்படும். அப்படி மாற்றங்கள் ஏற்பட்டா ஆப்வியஸ்லி நம்ம அதை புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கோம். அந்த தருணத்துல நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தது பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து மக்கள் எதை விரும்புகிறார்கள், அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து செய்ய முடியுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. முதல்ல நீங்க இந்த கேள்விகளெல்லாம் என்ன கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். யாரா பார்வையாளர்கள் வந்து ஓர் இவர் ஏதோ அத்தாரிட்டி போல் இருக்கு, ஆகம விதிகள்லாம் அப்படி கரைச்சு குடிச்சு வந்து உட்காந்து பேசுறார் அப்படின்னு யாரும் நினைக்க கூடாது. நான் உங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சாமானிய மனுஷன். என்னுடைய இந்த எண்ணங்களை என்ன எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசு எப்படி இந்த மாதிரி விஷயங்கள்ல தன்னுடைய அணுகுமுறையை வகுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல உங்களுடைய இந்த எண்ணங்களை நான் வந்து ஒருவேளை சரியாக பகிர்ந்திருந்தேன்னா இந்த காணொலி மூலமா உங்களுக்கு வந்து நான் கொடுத்த இந்த what you call debate ஆனது ஆர் ஸ்பீச் ஆனது, whatever you may call it, is worth it. So இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு, அதுவும் என்னுடைய எண்ணங்களை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய நல்ல நோக்கம் நல்லபடியாக நிறைவேற வாழ்த்துகிறேன். Thank you.